வே மற்றும் வே குறில் நெடில் ஓசை கொண்ட எழுத்துக்களை வாக்கியங்களில் பிழையில்லாமல் எழுதுவது எப்படி என்பதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது வே நிமோனிக் என்று சொல்வார்கள், எம் சைலண்ட் நிமோனிக். தமிழில் நம்ம அதை சொல்வதாக இருந்தால் நினைவூட்டி என்று சொல்லலாம். வெட்டி வேர், அதேதான் இது வெந்தயம் என்றது முழுச்சொல். இப்ப வெந்தயத்துக்கு அதே போல பொருத்தி பார்ப்போம். பள்ளியில் பாடங்களில் தான் வேந்தன் என்ற சொல் பயன்படுகிறது. வேந்தன் என்றால் அரசன் என்று பொருள், ராஜா, கிங் இல்லையா?
இது ஒரு யூடியூப் சேனலின் முகப்பு படம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
வெறி என்று எழுத வேண்டிய இடத்தில் வேரி என்றும், பரதேசி என்று எழுத வேண்டிய இடத்தில் பரதெசி என்றும் எழுதியிருக்கிறார்கள். பிழை இல்லாமல் எழுதுவதன் அவசியத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன்.
பயிற்சி தாள் இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எழுதி பாருங்கள். பயிற்சி ரொம்ப முக்கியம்.
அன்பு தமிழ் சொந்தங்களையும் மாணவ கண்மணிகளையும் எளிய தமிழ் சேனல் சார்பாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த ஓரிறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் பாடத்திற்குள் செல்வதற்கு முன்னால் இந்த படத்தை பாருங்கள். இது ஒரு யூடியூப் சேனலின் முகப்பு படம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
வெறி என்று எழுத வேண்டிய இடத்தில் வேரி என்றும், பரதேசி என்று எழுத வேண்டிய இடத்தில் பரதெசி என்றும் எழுதியிருக்கிறார்கள். பிழை இல்லாமல் எழுதுவதன் அவசியத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். நமது வகுப்புக்குள்ள செல்லலாமா? இன்றைய தினம் நமது பாடத்தில் வே மற்றும் வே குறில் நெடில் ஓசை கொண்ட எழுத்துக்களை வாக்கியங்களில் பிழையில்லாமல் எழுதுவது எப்படி என்பதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது வே வே, சரியா? இப்போ நீங்க பாடத்துல வேந்தன் என்ற ஒரு சொல் எழுத வேண்டியிருக்கிறது. பொதுவாக நம்ம பார்த்தோம் என்றால் இந்த பழக்கத்தில் அதிகம் இல்லாத ஒரு சொல்லை எழுதும்போது நமக்கு சந்தேகம் நிறைய வரும் இல்லையா? இப்போ இந்த வேந்தன் என்பது மிக குறைவான அளவில் தான் நம் பொது வாழ்க்கையில பயன்படுத்துறதில்லை. பள்ளியில் பாடங்களில் தான் வேந்தன் என்ற சொல் பயன்படுகிறது. வேந்தன் என்றால் அரசன் என்று பொருள், ராஜா, கிங் இல்லையா? அப்ப அந்த வேந்தனை எப்படி எழுத வேண்டும்? நம்ம எழுதும்போது நமக்கு உடனடியாக வரக்கூடிய ஒரு இதெல்லாம் ஈஸியாக எழுதிருவோம்.
இல்லையா? இப்போ நமக்கு டவுட் எங்கே வரும், சந்தேகம் எங்கே வரும் என்றால் வேயா வேயா, ஒரு சுழி கொம்பா ரெண்டு சுழி கொம்பா வருது இல்லையா? இப்போ நம்ம வே போடணுமா வே போடணுமா? அதே போல இன்னொரு உதாரணத்தை நம்ம எடுத்தோம் என்று சொன்னால் வேங்கை. வேங்கை என்றால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அதிகமா. வேங்கை என்றால் புலி, வேந்தன் என்றால் அரசன், சரியா? இப்போ இதை எப்படி நம்ம நிர்ணயிப்பது, ஒரு சுழியா ரெண்டு சுழியா என்பதை ஒரு சிறிய ஒரு மெத்தட் சொல்றோம் இல்லையா, முறை. அது மூலம் நம்ம ரொம்ப எளிமையாக இந்த வார்த்தைகளை மட்டுமில்லை, நீங்க எந்த வார்த்தைகள் வே வேல ஆரம்பித்தாலும் நடுவில் வந்தாலும் அதை எப்படி நம்ம சுலபமாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது என்பதை நம்ம இப்ப பார்க்கவிருக்கிறோம். சரியா? என்ன அந்த எளிய முறை? ஆங்கிலத்தில் நிமோனிக் என்று சொல்வார்கள். எம் சைலண்ட் நிமோனிக். தமிழில் நம்ம அதை சொல்வதாக இருந்தால் நினைவூட்டி என்று சொல்லலாம். இது ஒன்றும் இல்லை, நமக்கு தெரிந்த ஒரு வார்த்தையை, பழக்கமான ஒரு வார்த்தையை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நாம் வேறு சொற்களை எழுதும்போது அதை தொடர்பு படுத்தி பார்த்து கொள்வது, சரி பார்த்து கொள்வது, அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான மெத்தட். நம்ம இலக்கணத்துக்குள்ளெல்லாம் போகலை, இலக்கணம் கண்டிப்பாக வேண்டும். ஆனால் நாம இந்த எழுத்து பிழைகளை சரி செய்வதற்கு இலகுவான ஒரு முறையை தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இது என்ன முறை? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு தெரிந்த ஒரு வார்த்தை, ஒரு சொல், அதை நம்ம ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு எழுத்தும் வர்ற மாதிரி இருக்கணும். சரியா? இப்போ இந்த ரெண்டு எழுத்தும் வருமாறு ஒரு வார்த்தையை நாம் தேர்ந்தெடுத்தோம் என்றால் வெட்டி வேர்.
வெட்டி வேறு வாசம்.
அதேதான் வெட்டி வேர் இல்லையா? வே வே, ஒரு சுழி ரெண்டு சுழி, முதல்ல ஒரு சுழி, முதல்ல இருக்கிறது ஒரு சுழி, அடுத்து வர்றது ரெண்டு சுழி, 1 2. ஞாபகம் இருக்கா? வெட்டி வேர், வெட்டி வேர் மனதில் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு வேற எந்த வார்த்தையும் பிடிச்சிருந்தா அந்த வார்த்தையை கூட நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். நம்ம மாதிரிக்காக இதை சொல்றோம். வெட்டி வேர், வே வே, குறில் நெடில், வெட்டி வேர். இப்ப மனசுல இருக்கும் இல்லையா? இப்ப நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இது ரெண்டையும் எழுதுவோம். சரியா? இப்போ வந்து வேந்தன் என்று எழுதுவதற்கு நமக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஒரு சொல்லியா ரெண்டு சொல்லியா? இப்போ இந்த சத்தம் என்பது முக்கியம். இந்த சத்தத்தை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வேற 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 எந்த முறையுமே கிடையாது, எந்த ஒரு கடினமான வழிமுறையும் கிடையாது. அந்த ஓசையை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். வெட்டி வேர், வெட்டி வேர், வெட்டி வேர், சரிங்களா? இப்போ இந்த வேந்தன் அரசனுக்கு போறோம் இல்லையா? வெட்டி சொல்லு, வெட்டிக்கு ஒரு சொல்லு தானே, ஒரு சொல்லி. அப்ப வெட்டி வே, இப்போ வெட்டின்னு போட்டோம்னு வச்சுங்க, வே படிக்கிறோம் இல்லையா? வெட்டி வே, வெட்டி வே, வெந்தன். வெந்தன் சரியா வராது. இப்போ வே சத்தத்தை கொண்டு வாங்க. வேர், வேர் வேந்தன், வேர் வேந்தன். வே, வேருக்கு எத்தனை சுழி வருது? ரெண்டு சுழி வருது. அப்போ வேந்தனுக்கு ரெண்டு சுழி வே தான் போடணும். வேந்தன். புரிஞ்சாச்சா? முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் இது மாதிரி தெரியும், கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும். நீங்க பழக பழக மனசுல ஆட்டோமேட்டிக்கா ஓடியாந்துரும். சரிங்களா? அடுத்தது வேங்கை, வேங்கை, வெட்டி வேங்கை. தொடர்பு வருதா? வரல. வெட்டி வேங்கை, வெட்டிக்கு ஒரு சுழி, வேங்கைக்கு ஒரு சுழி போடலாம்னா பொருத்தி பார்க்குறோம். வெட்டி ஒரு சுழி, வெங்கை, வெங்கைன்னு வருதா? அப்ப சத்தம் வேங்கைன்னு நமக்கு வரணும். இப்போ வேருக்கு தான் வே சவுண்டு வருது. வேங்கை வேர், வேங்கை வேர். வேருக்கு எத்தனை சுழி? வேங்கை ரெண்டாவது வருது இல்லையா? அப்ப ரெண்டு சுழி. வே வேங்கை, வே வேர் வேங்கை, வேர் வேந்தன். சிம்பிள். இலகுவா இல்ல? இன்னும் புரியலீங்களா? இன்னும் ஒரு சுலபமா இல்ல? புரியலையா? இன்னும் உதாரணங்களை பார்க்கலாமா? வெயிட் பண்ணு. நம்மளுடைய கீவேர்டு, நாம் மனனம் செய்துள்ள வார்த்தை என்னவென்றால் வெட்டி வேர். அது ஞாபகத்தில் வச்சுக்கோ. இப்போ இந்த ஒரு ஒன்றா அதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இதை நாம் எப்படி நிரப்புவது என்பதை பார்ப்போம். வே அல்லது வே எழுத்தை கொண்டு இந்த வார்த்தைகளை நாம் நிரப்ப வேண்டும். சரியா? சரி, இப்போ இங்கே வந்து இது வெறுப்பு. இதனுடைய முழு சொல் வந்து வெறுப்பு. இப்போ வெறுப்புக்கு வந்து நம்ம ஒரு சுழி போடணுமா, ரெண்டு சுழி போடணுமா?
நம்ம மறுபடியும் அந்த வெட்டி வேர், வெட்டி வேர் சத்தம் முக்கியம். வெட்டி வேர், சரிங்களா? வெட்டின்னு வர்ற சத்தத்துக்கு முதல் எழுத்துங்கிறதுனால அதுக்கு ஒரு சுழி. வேர் என்ற சத்தத்திற்கு ஓசைக்கு ரெண்டு சுழி. முதல்ல வர்றது ஒரு சுழி, அடுத்து வர்றது ரெண்டு சுழி. வெட்டி வேர். இப்போ வெறுப்பு, வெறுப்புக்கு வெட்டி பொருந்துதா வேர் பொருந்துதா என்று பார்க்க வேண்டும். இப்போ நம்ம வெட்டி முதல்ல வெட்டியை பொறுத்து பார்த்தோம்னா வெட்டி வெறுப்பு, வெட்டி வெறுப்பு பொருந்திருச்சா? அப்ப வெட்டிங்கிறது முதல்ல இருக்கா ரெண்டாவது இருக்கா? முதல்ல இருக்கு. அப்ப அதுக்கு எத்தனை சுழி? ஒரு சுழி. அப்போ ஒரு சுழி வெறுப்பு போட்டாச்சா? அதே மாதிரி அடுத்ததை பாருங்க. இது வெந்தயம் என்றது முழுச்சொல். இப்ப வெந்தயத்துக்கு அதே போல பொருத்தி பார்ப்போம். வெட்டி வேர், சரியா? வெட்டி வெந்தயம் பொருந்திருச்சு. வெட்டி முதல்ல இருக்கிறதுனால ஒரு சுழி, சரியா? அப்போ வெந்தயம். அடுத்து வேலை. வேலைக்கு எது பொருந்தது? வெட்டி வேர். வெட்டி பொருந்துதான் பார்த்தா விலை பொருந்தாது. வே வேர் வேலை, வேர் வேலை பொருந்துதா? அப்ப வே வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. அப்ப அதுக்கு ரெண்டு சுழி, வேலை. சிம்பிள். எனக்கு சிம்பிளா இருக்குன்றீங்களா? பயிற்சி எடுத்தா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும், சரியா? நாங்கள் சிறு பிள்ளைகள்ல கடைபிடித்த ஒரு மெத்தடு தான் இது. நாங்கள் படிக்கும்போது இப்படிதான் நாங்கள் ஞாபகம் வச்சுக்குவோம். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரியா? அடுத்து வர்றது வேடிக்கை. வேடிக்கை, வேடிக்கை, வெட்டி வேர், வே வேடிக்கை, வே வேடிக்கை. ரெண்டாவது வருது ரெண்டு சுழி. டன். அடுத்து வெற்றிலை. அதனுடைய முழுச்சொல் வெற்றிலை. வெற்றிலைக்கு பொருத்தி பார்ப்போம். வெட்டி வேர், வெற்றிலை, வெட்டி வெற்றிலை. முதல் எழுத்து ஒரு சுழி. வேட்டு, வெட்டி வேர், வெட்டி வேர், வெட்டு வராது. வேட்டு ரெண்டாவது இடம், அப்போ ரெண்டு சுழி. வேட்டி, வெட்டி வேர், வெட்டி வராது. வேர் வேட்டி வருது, ரெண்டாவது இடம் ரெண்டு சுழி. வேண்டுதல், வெட்டி வேர், வேண்டுதல், வெட்டி வேண்டுதல் வராது. வேர் வேண்டுதல், வேர் வேண்டுதல், வேறு ரெண்டாவது இடம் ரெண்டு சுழி.
புரிஞ்சா? ஸோ இப்படி நம்ம சில வார்த்தைகளை நீங்கள் பயிற்சி செய்தீர்களானால் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாள்ல என்ன ஆகும், எதுவும் எந்த ஞாபகமும் இல்லாமலே உங்களுக்கு எளிமையாக அந்த சத்தத்தை வைத்தே நீங்கள் நிரப்பி விடுவீர்கள். ஆரம்பத்தில் மட்டும்தான் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். இதை போல இன்னும் ஒரு 10 பயிற்சிகளுக்கான ஒரு பயிற்சி தாள் இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எழுதி பாருங்கள். பயிற்சி ரொம்ப முக்கியம். பயிற்சி தான் நம்மளை இன்னுமே முழுமையாக்கும். அதனால் அதையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அதை எழுதி பார்க்கலாம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எப்படி இருந்துச்சு, எளிமையாக இருந்துச்சா, இல்லை உங்களுக்கு குழப்பமாக இருக்கிறதா என்பதை காமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு இந்த காணொலியை பகிருங்கள். அவருடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது என்பதை அவர்கள் சார்பாக நீங்களும் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் சந்திக்கும் வரை அன்போடு விடைபெற்றுக் கொள்வது ஈஷா இப்ராஹிம் ஷா. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Eliya Tamil சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க.